நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய் உன் சம்மதம் கேட்டேன் ஏன் தலை குனிந்தாயோ நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய் செம்மாம்பலம் போலே கண்ணம் சிவந்து விட்டதடி கொண்ட மெளனத்தினாலே இதழ் கணிந்து விட்டதடி செம்மாம்பழம் போலே கண்ணம் சேர்ந்து விட்டதடி கொண்ட மெளனத்தினாலே இதழ் கணிந்து விட்டதடி சுகம் ஊறிவிட்டதடி முகம் மாறிவிட்டதடி சுகம் ஊறிவிட்டதடி முகம் மாறிவிட்டதடி நெஞ்சில் அன்றில்லாத நாணம் இன்று எங்கு வந்ததடி என்ன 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 நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய் உன் சம்மதம் கேட்டேன் ஏன் தலை குனிந்தாயோ நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய் மலர்பஞ்சனை மேலே வரும் பருவம் அத்தனையும் உன் கொண்டாயோ அதில் நினைவில் வைத்தாயோ மலர்பஞ்சனை மேலே வரும் பருவம் அத்தனையும் உன் நெஞ்சில் கொண்டாயோ அதில் நினைவில் வைத்தாயோ அன்று ஏங்குகின்றாயோ இன்று தூங்குகின்றாயோ நாம் பழக போகும் அழகையெல்லாம் படம் பிடித்தாயோ என்ன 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 நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய் உன் சம்மதம் கேட்டேன் ஏன் தலை குனிந்தாயோ நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய்